ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி வந்து செம்மையாக சமைக்கிறாங்க. ஆனால் அதை லாவண்யா பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களால எதுவுமே எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால் எப்படி எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி அழகழகாக எல்லா வித சமையலையும் சமைச்சு முடிச்சிடுறாங்க. எல்லாரும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நிலாச்சோறு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கார்டனில் போயிட்டு எல்லாரும் அழகாக சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அபியும் நீ பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுமாங்கிறாங்க. அவங்களும் போயிட்டு ராகவ் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. ராகவும் அபியும் சாப்பிட்றத ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத பக்கத்தில் பக்கத்தில் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு பாட்டி நினச்சி நினச்சி பூரிக்கிறாங்க. இவ லாவண்யா அந்த வீட்டுக்கு ஏற்றவில்லை, இவ தான் சூப்பராக இருக்கா அப்படிங்கிறாங்க. லாவண்யா ஏற்றவில்லை இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கே அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இது எல்லாம் லாவண்யாவை சமைச்சது, அ அவளுக்கு என்ன தெரியும், அவளுக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, இது எல்லாம் அபிதான் செஞ்சா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாம் அப்படியே லாவண்யா முகம் வாடி போயிடுது. என்ன இவ போட்டு விட்டுட்டே இருக்காளே அப்படின்ட்டு ராகவ் செம்மையாக சாப்பிட்றாங்க, சூப்பராக சாப்பிட்றாங்களா. அவங்க பக்கத்தில் உட்காந்து அபியும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சோடனே கை கழுவ போகிறாங்க. கை கழுவ போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே வராரு தலைவர். அப்படியே என்ன பண்ணுறாங்க, அபி பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்க சேலை தளவு தாவணி தளவு எடுத்து கையை தொடச்சிட்றாங்க. அப்படியே அபி பார்த்துட்டு என்ன இது இவர் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க அந்த துண்டில் தொடங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் தொடச்சிட்டேனே அப்படின்னு சொல்கிறாரா. எங்கே தொடச்சிங்க, ஏன் தாவணியில் தொடச்சிங்க அப்படிங்கிறாங்களா. ஐயோ சாரி சாரி அப்படின்னுட்டு சரி சரி இந்தாங்க தொடச்சிக்கோங்க, நான் தான் தொடச்சிட்டேனே, இனி எதுக்கு உன் தாவணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவல்றாரு. அதுக்கப்புறம் அபி அங்கிட்டு போகிறாங்க. அபியை கூப்பிட்றாங்க. இங்கே வா, உன்ட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன பேசணும் அப்படிங்கிறாங்க. டெரர் பார்ட்டி என்ன பேச போகுதோ அப்படின்னு பயந்துட்டே வர்றாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சமையலெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, எங்கள் அம்மா சமைச்சது மாதிரி இருந்துச்சு, அதுக்காக தான் உனக்கு thanks சொல்லலாம்னு கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. உண்மையிலே உன் கைப்பக்குவம் சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அப்படியே இங்கே காண்டாகிறாங்க அவங்க சித்தியும் சித்தப்பாவும். என்ன இவங்க ஆளாளுக்கு ஒரு பொண்ணு பின்னாடி திரியாங்களே அப்படின்ட்டு. ஆனால் பாட்டி மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் அது அபிதான் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அபி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் எல்லாரோடையும் பார்த்து பார்த்து பக்குவமாக அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. வளைவு நெளிவு சுழிவுகள்லாம் அப்படி பார்த்து நடந்துக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ராகவ் ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. லாவண்யா சும்மா, ஆனால் ஆஃபீஸ் விஷயத்தில் கண்ணுங்க அர்த்தமாக நல்லா இருக்காங்க. குடும்பம்னு வந்துட்டா லாவண்யாவுக்கு அவ்வளோவா இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும் அது மட்டும் இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபி கிளம்புறாங்க. கிளம்ப போகிற நேரத்துக்கு ஃபோன் வருது வீட்டிலேருந்து. ஐயோ வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. இருமா கொஞ்சம், நீ இருந்துட்டு போயேன், நீ இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி ஃபோன் அடிக்கிறாங்க, நான் இங்கே வந்து தெரியாது, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன், என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியலை, நான் வேலை தேடுறேன் அப்படியே கோயிலுக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டு வந்தேன், நான் போகணும் பாட்டி அப்படின்னு கிளம்புறாங்க இங்கேருந்து. அவள் போன கையோட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணு போனதுக்கப்புறம் அந்த வீடே என்னென்னு இருக்கே, எவ்வளோ நல்லா இருந்துச்சு இவ இருக்கிற வரைக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு இருக்காங்க ராகவ். ஆமாம் இல்லை, அவள் போனோன்னு நமக்கே ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லி அபியை நினச்சி ராகவ் அப்படி ஏங்க நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.